தமிழகத்தில் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள பள்ளிகளுக்கு ஆண்டு பொதுத் தேர்வும் ஆண்டு இறுதித் தேர்வும் நடைபெற்று கோடை விடுமுறை இப்போ போய்கிட்டு இருக்கு. பள்ளிகள் திறப்பு எப்போது அப்படிங்கிற கேள்வி எல்லோர் மத்தியிலும் இருந்துகிட்டு இருந்தது. நேற்றைய செய்திகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் பத்தாம் தேதி வாக்கில் பள்ளிகள் திறக்கப்பட இருக்கு. கோடை வெப்பத்தை பொறுத்து தள்ளி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதா அறிவிக்கப்பட்டிருந்ததா தகவல்கள் வந்து வந்திருந்தது. இன்றைக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்திருக்குது, தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு எப்போது அப்படின்னு சொல்லி. அரசு அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகள் அனைத்து விதமான பள்ளிகளும் வரக்கூடிய ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து திறக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. அதுபோல் பள்ளிகள் திறப்பதற்கான ஏற்பாடுகளை முழுவீச்சில் தயார் செஞ்சு வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கல்வித்துறை இயக்குநரகத்திலிருந்து அறிவிப்பு வெளியாக இருக்குது. பள்ளிக்கல்வித்துறை அறிவிச்சிருக்கக்கூடிய அந்த அறிவிப்பை தொடர்ந்து பள்ளிகள் வரக்கூடிய ஜூன் ஆறாம் தேதி திறக்கப்பட இருக்கு, ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை. அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாணவர்களுக்கு வழங்குவதற்கான பொருட்கள், புத்தகங்கள் தயார் நிலையில் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மாணவர்கள் பள்ளிக்கு சென்றவுடன் அவங்களுடைய புத்தகங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஜூன் நாலாம் தேதி தேர்வு முடிவுகள், தேர்தல் முடிவுகள் வந்து தெரிய வந்துடும். தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு ஒரு நாள் விட்டு ஆறாம் தேதி பள்ளிகள் தொடங்க இருக்குது. ஸோ பள்ளிகளுக்கு செல்றதுக்கு மாணவர்கள் தயாராயிருங்க. வெளியூரில் இருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிடுதலை தயார் பண்ணிக்கங்க. தகவலை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.